நோவாவின் காலத்திற்குப் பிறகு உலகம் முழுவதும் ஒரு மொழியும் ஒரே வார்த்தைகளும் இருந்தன. மக்கள் கிழக்குப் பகுதியில் இருந்து ஒரு சமவெளிக்கு வந்து அங்கே குடியிருந்தனர். அந்த இடம் சினாரின் சமவெளி என்று அழைக்கப்பட்டது. அவர்கள் ஒருவருக்கொருவர், நாம் இங்கு செங்கற்களை சுட்டு அவற்றை கற்பாறைகளாகப் பயன்படுத்தலாம் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவர்கள் மேலும் கூடி முடிவெடுத்து, நாம் நமக்கென்று ஒரு நகரமும் ஆகாயத்தைத் தொடும் ஒரு கோபுரமும் கட்டுவோம். நம்முடைய பெயர் புகழ் பெறும். இல்லையெனில் நாம் பூமியில் பரவிவிடுவோம் என்றார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்கள் கட்டும் நகரத்தையும் கோபுரத்தையும் பார்ப்பதற்காக கீழே வந்தார். ஆண்டவர் கீழே சென்று அவர்களின் மொழியை குழப்பிவிட்டார். அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் குழம்பினர். அவ்வாறு ஆண்டவர் அவர்களை அந்த இடத்திலிருந்து பூமியின் எல்லா பக்கங்களுக்கும் பரப்பினார். அவர்கள் அந்த நகரத்தைக் கட்டுவதை நிறுத்திவிட்டார்கள். அந்த இடத்திற்கு பாபேல் என்று பெயர் வைத்தார்கள். ஏனெனில் அங்கேதான் ஆண்டவர் மனிதர்களின் மொழியை குழப்பினார். அங்கேயிருந்த மக்கள் எல்லா திசைகளுக்கும் பரவினர்.